சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் யார் முன்னிலை, வெளியான புதிய கருத்துக்கணிப்பு. அதாவது என்னவென்று பார்த்தால், சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலில் உள்ள மருதுபாண்டியர்கள் நினைவகத்தில் நடைபெற்ற குரு பூஜையை முன்னிட்டு முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் இன்று மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் தமிழக அரசியல் நிலை மற்றும் அதிமுக உட்கட்சி பிரச்னை குறித்து பேசினார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்க்கட்சிகளுடன் ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை நீடிப்பது வருகிறது. இந்த நிலையில் நீடித்தால் ஒரு பெரும் எழுச்சியாகத்தான் இழக்கப்படும் என்று தேர்தலில் திமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும் என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். யாருடைய அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருப்பது என்பது மக்களின் கையில் தான் உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அதிமுக கட்சி பூசல் குறித்து பேசிய ஓபிஎஸ், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதே நமது முன்னிலையாக இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அவர், எம்ஜிஆர் அதிமுக தொடங்கும்போதே தொண்டர்களால் தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து சட்ட விதியை கொண்டு வந்தார். இதை ஏற்கணும் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிந்தும் 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமறித்தால் போதுமென்று சட்ட திருத்தம் செய்துள்ளார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியின் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தாக்குதல் செய்யப்பட்ட வழக்கு தற்பொழுது சென்னை சிவில் நீதிமன்றத்தில் விசாரணையில் இருப்பதாகவும் அந்த வழக்கில் சாதகமான இறுதி தீர்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் ஓ. பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். அதாவது இதனை அடுத்து நம்ம திமுக வேண்டுமென்றே சதி செய்து கொண்டு தான் இருக்கிறது என்று ஓபிஎஸ் நினைக்கிறார். அதாவது இதனை அடுத்து நம்ம பார்க்கும் பொழுது 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு வேண்டுமானாலும் அவர்களுக்கு ஒரு முன்னிலையாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை அடுத்து நாம் பார்க்கும் பொழுது திமுகவும் ஆட்சிக்கு வரலாம், தவெகவும் ஆட்சிக்கு வரலாம், எடப்பாடியும் ஆட்சிக்கு வரலாம், பாஜகவும் ஆட்சிக்கு வரலாம் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு முன்னணியில் திமுக தான் முன்னணியில் இருக்கிறது என்று இதனை அடுத்து கருதப்படுகிறது. இரண்டாவது இடத்தில் தவெகவும் மூன்றாவது இடத்தில் எடப்பாடியும் இருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது, அரங்கேறப் போகிறது. முன்னணியில் திமுக ஜெயிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.